ஹாய் சனா, நம்ம இன்னைக்கு இந்த வாட்டி பிரியாணி சீரியஸ் பண்ண போறோம்.
ஹாய்ப்பா.
அதுல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சவுத் இந்தியன் போயிடலாம்.
ம்.
சவுத் இந்தியன் இதுல வந்து ரெண்டுமே திண்டுக்கல் ஸ்பெஷல். ஒன்று வந்து பொன்ராம். பேக்கிங் பாருங்களேன், ச- வேற லெவலில் இருக்குல்ல பேக்கிங்கு. இது வந்து தலப்பாக்கட்டி, திண்டுக்கல் தலப்பாக்கட்டி. ஃபர்ஸ்ட் இது ஓப்பன் பண்ணி பார்ப்போமா என்னென்ன இருக்குன்னு உள்ள. இதுல என்னென்ன வச்சிருக்காங்கன்னா இந்த பேக்கிங்ல ரைத்தா,
ரைத்தா.
இது என்னன்னு தெரியலையே, இது ஃபேமஸ் இது கத்திரிக்காய். இதுதான் வந்து அவங்களோட சிக்கன் பிரியாணியோட பேக்கிங்.
பிரியாணி. பேக்கிங் பேக்கிங் பேக்கிங்கே சூப்பராக இருக்குல்ல packing. okay Okay.
TV chicken biryani. இதுல என்னென்ன ரைத்தாவா? ஓகே, அடுத்து என்ன இருக்கு?
ம், ரைத்தா. ரைட் வந்து கத்திரிக்காய், இது கத்திரிக்காய்.
கத்திரிக்காய். ம், வேற?
லாஸ்டா உங்களோட பெருசா இருக்கு பார்த்தீங்களா?
வாவ், இது பேக்கிங் வந்து குவான்டிட்டி அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
குவான்டிட்டி அதிகமாக இருக்கு.
ம்? திண்டுக்கல் தலப்பாக்கட்டியில குவான்டிட்டி அதிகமா இருக்கு. ஆஹ் பொன்ராம்ல வந்து குவான்டிட்டி இவ்வளவுதான். ம், டேஸ்ட் பண்ணுவோமா?
ஐயோ, பார்க்க முடியல, சூப்பரா இருக்கு.
பார்க்கும் போதே சூப்பரா இருக்கா?
சீரக சம்பா. Oh my God.
Oh my God, இது சீரக சம்பா பிரியாணி பொன்ராமோட ஸ்பெஷலு.
Next எங்களுது ஓப்பன் பண்ணலாம். ம்.
அப்புறம் இதுல என்ன இருக்கு? இது வந்து இவ்வளவு தண்ணியா இருக்கு, இப்படிதான் இருக்குமா எனக்கு தெரியல.
மிக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். கலக்குங்க.
கத்திரிக்காய் திக்கா தானே இருக்கும். ரசமா? ரசம் போல இருக்குது.
கத்திரிக்காய் தான் இது.
ரசம் இல்லை, கத்தி.
இதோ பாரு, இதுதான்.
இது இது கத்திரிக்காய். சொல்லுங்க சொல்லுங்க, இது கத்திரிக்காய்.
இது வந்து கத்திரிக்காய் ரசம் மாதிரி இருக்கு. ஆ?
ம்.
டேஸ்ட் பண்ணுறது.
இது வந்து ஷேர்வா மாதிரி இருக்கு.
இது இது எப்படி வச்சு?
சிக்கன் ஷேர்வாவா என்னன்னு தெரியல.
இதுதான் சிக்கன் சேர்வாவா என்னன்னு தெரியல. இது வந்து ரைத்தா,
இதுதான் சேர்வான்னு நினைக்கிறேன்.
இது வந்து ரைத்தா.
சிக்கன் சேர்வா இதுதான் ரைட்.
தலப்பா கட்டி, திண்டுக்கல் தலப்பா கட்டி. இதுல ஒண்ணு பாத்தீங்களா? திண்டுக்கல்ல வந்து ஒரு முட்டை வச்சிருக்காங்க.
முட்டை இல்லை, அல்ல இருக்கணும்.
ஆ? இதுல முட்டை இல்லை.
கிரேவி
பிரியாணில முட்டை இல்லைன்னா எப்படி? பொன்ராம்ல வந்து சை பொன்ராம்ல வந்து மூணு சைட் டிஷ் மாதிரி இருக்கு.
நான் சொல்றது கேட்கறது நீங்க தான் சொல்லணும்.
மூணு ஐட்டம் கொடுத்துருக்காங்க. ஆனா குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியா இருக்கு பொன்ராம்ல. பிளஸ் முட்டையும் இல்லவே இல்லை.
இல்ல.
உள்ள இருக்கான்னு தெரியல, நோண்டி பார்ப்போம். லெக் பீஸ் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து வெறும் கத்திரிக்காவும் பிளஸ் பச்சடி. இதுல வந்து குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமா இருக்கு. பிளஸ் ஒரு முட்டை வச்சிருக்காங்க.
இது வார்த்தைச்சு.
ம், ஓகேயா? இது உன் ஸ்டைலா? ஆ,
நல்லா முடிஞ்சுது. எதுக்கு?
மெதுவாக இருக்கணும். ஆ, ஐ, அடே அப்பா, ஓகே, ஸ்லோவா ஸ்லோவா, அது ஸ்லோ ஸ்லோ. ஆ, ம் குவான்டிட்டி பாருங்க மக்களே.
ஓ, வாங்க வாங்க, இதுதான் அதிகமா இருக்கு.
திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பொன்றாம்.
ஓ, சூடா இருக்கு. ஆயில் அதிகமா இருக்கு.
பொன்றாம்ல ஒரு பீஸு, ரெண்டு பீஸு,
மூணாவது பீஸு,
நாலு பீஸு,
அஞ்சாவது பீஸு. ஐயோ, லெக் பீஸு,
ஒரு லெக் பீஸு. ம்
லெக் பீஸ் எனக்கு மேடம்.
எத்தனை பீஸ் இருக்கு?
இது சின்ன சின்ன பீஸு ஒரு நாலு இருக்கு, ஒரு லெக் பீஸ் வச்சிருக்காங்க.
அஞ்சு பீஸ். ஆமா,
ம் இப்போ அடுத்தது வந்து தலப்பாக்கட்டி.
சரி.
தலப்பாக்கட்டி.
ம் ஆமாப்பா, பொன்றாம்ல முட்டை இல்லப்பா, இவன் முட்டை வச்சிருக்காங்கப்பா தலப்பாக்கட்டில.
ஓகே. ஓ வா, எவ்வளோ பெரிய பீஸ் பாருங்க. ஒரே ஒரு பீஸ் தான்.
முன்னாடி வை, முன்னாடி வை. ஒரு பீஸா இருக்கு, ரெண்டு பீஸு ப்ளஸ் அப்போ
நாலு. ம்
மூணு பீஸா வச்சிருக்காங்க.
பிரியாணி குவான்டிட்டி தான் அதிகமாக இருக்கு பார்த்தோம்.
குவான்டிட்டி அதிகமாக இருக்குது இந்த திண்டுக்கல் தலப்பாக்கட்டியில்.
ம்
இவங்க வந்து சின்ன சின்ன பீஸாக நாலு பீஸ் வச்சிருக்காங்க, ப்ளஸ் ஒரு லெக் பீஸ் இருக்கு பொன்றாமில்.
ம்
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா?
ரைட்டா?
ம்.
இங்கே வெயிட் வெயிட் வெயிட். பிரியாணி எப்படி இருக்கு பாரு ஃபர்ஸ்ட். நான் அதுக்கு முன்னாடி ஜீரக சம்பா பிரியாணி சாப்பிட்டதில்லை. கல்யாணத்தில் ஒரு வாட்டி சாப்பிட்டேன். எனக்கு அவ்வளோவா எனக்கு செட் ஆகாது பிரியாணி செட். எனக்கு வந்து அரிசி நீட் நீட்டாக அந்த பாஸ்மதி ரைஸில் பண்ணுறாங்க பார்த்தியா, அந்த பிரியாணி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
சரி, இந்த வாட்டி சவுத் சவுத் இந்தியன் ஸ்டைலில் சாப்பிடலாம்னு சாப்பிடுவோம். இதுவும் வேற லெவலில் இருக்கு. ம்
சனா எப்ப சாப்பிடுவோம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
தலப்பாக்கட்டி பிரியாணி.
ம் ம் எப்படி இருக்கு?
ஓகே, சாப்பிட்டு பார்ப்பேன். செம்மையா இருக்கு. Ultra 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 ultra
அல்டா அல்டா அல்டா.
ம் அல்டாவா இருக்கு, அல்டா.
ultra ultra
ம் திண்டுக்கல் தலப்பாக்கட்டி அல்டாவா இருக்கு.
அல்ட்ரானா கையில போயிருக்காங்க.
என்னமா?
அல்ட்ரா அல்ட்ரா
ம் அதுல கொஞ்சம் உதிரி உதிரியா இருக்கு ரைஸு. இதுல வந்து கொஞ்சம் என்னது சொல்லுவாங்க, குழஞ்சிருச்சா? இதுவும் அப்படிதான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. இதுவும் நல்லா தான் இருக்கு. ஓகே,
எனக்கு எனக்கு பிடிக்கல.
இது வந்து ஈஸியா இருக்குது.
என்ன ஒண்ணு? ம் இது வந்து தலப்பாக்கட்டி ஏன் பிடிக்கலாமா? இது ஒரு மாதிரி இருக்குன்னா வாசனை ஒரு மாதிரி இருக்கா?
ஆமா, வாசனை டேஸ்ட்.
டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கா? இது பீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணுமா? சாஃப்டா இருக்கு.
ம் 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 நல்லா
ம் பீஸ் நல்லா வெந்திருக்கு, சாஃப்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆனால் ஜூஸியா இல்லை.
ஜூஸி அல்லாமா. இது பார்க்கலாம் நெக்ஸ்ட் பீஸ்ல.
சிக்கன் சேர்வா, சிக்கன் இது குழம்பு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் சாப்பிட்றவங்க வந்து டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். சீரக சம்பா பிரியாணி சீரக சம்பால சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் பிரியர். ம் ஆனால் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது.
இங்க பார்த்து பேசுங்க.
என்ன என்னதான் சொல்லுங்கள், இந்த பாஸ்மதி ரைஸில் நீட் நீட்டாக அந்த அரிசி உதிரி உதிரியாக சாப்பிட்றதே ஒரு டிஃப்ரெண்ட்டு தான். ஸோ இதுதான் கத்திரிக்காய்.
ரொம்ப கத்திரிக்காய்.
வந்து இல்லை, இந்த இங்க வந்து சிக்கன் ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்போ ரெகுலராக சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ இது இல்லையா?
ஆமா, நான் ரெகுலரா பிரியாணி சாப்பிட்ட மாதிரி எனக்கு தோணல. நீ சொல்லவே இல்லையா, எப்படி இருக்கு டேஸ்ட்?
ஓகே, இப்போ வந்து சிக்கன் பார்க்கலாம். ரொ- கொஞ்சம் ஆடாக தான் இருக்கு. ஆனால் அது அது இருக்கு, ஆடாக இருக்கு.
சிக்கன் ஹார்டாக இருக்கா?
லைட்டாக.
ம்.
அவ்வளோ இல்லை.
எனக்கு என்னமோ பொன்றா மூட தலப்பா கட்டி வேற லெவலில் இருக்க மாதிரி இருக்கு டேஸ்ட்.
நான் சொல்ல தலப்பாக்கறி தான் நல்லா இருக்கும்.
டேஸ்ட் பார்த்து சொல்லு,
ம் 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 ம்
எப்படி இருக்கு? ம் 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 ரெண்டுத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஆஸ் யூஷுவல் நம்மளோட திண்டுக்கல் தலப்பாக்கட்டி is winner.
தலப்பாக்கட்டி
ஏன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு, உதிரியா நல்லா இருக்கு ரைஸு. இது கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்கு.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
டேஸ்ட்டும் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்டனால தெரியல எனக்கு, டிஃப்ரெண்டாக இருக்கு டேஸ்ட். ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வந்து த்ரீ ஃபிஃப்டி செவன் ஆயிடுச்சு. திண்டுக்கல் தலப்பாக்கட்டி வந்து த்ரீ ஃபார்ட்டி. வின்னர் வந்து திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிளஸ் ஒரு அடா அண்டா முட்டை வச்சிருக்காங்க.
ம் அண்டா. ம்
இது வந்து திண்டுக்கல் ஸ்டைலு. நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம செட்டிநாடு பார்க்க போறோம்.
செட்டிநாடு வித்தியாஸ் செட்டிநாடு.
சவுத் இந்தியன் செட்டிநாடு பிரியாணி, செட்டிநாடு வித்தியாசமே இருமி செட்டிநாடு பிரியாணி பார்க்க போறோம் அடுத்த வீடியோல. பாய்.
பாய்.